அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பு மீண்டும் Ugc Net Tamil அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு 11ஆம் திருமுறை. 11ஆம் திருமுறையை பாடின நபர்களுடைய மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 12 நபர்கள் வந்து பாடியிருக்காங்க. இந்த 12 பேரும் சேர்ந்து பாடின மொத்த நூல்களுடைய எண்ணிக்கை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நூல் பாடியிருக்காங்க. அப்படி மொத்தமா பாடின அந்த பாடல்களுடைய எண்ணிக்கை இந்த 12 பேரும் சேர்ந்து அப்படின்னு பாக்குறப்போ அந்த 11ஆம் திருமுறையில 40 நூல்களை இவங்க பாடியிருக்காங்க. அதுல முதலாவதாக திருவால வாய்வுடையார், இவங்களுடைய திருமுக பாசுரம். காரைக்கால் அம்மையார் ஒரு 3 நூலை பாடியிருக்காங்க. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், அது 2 தொகுதியா இருக்கு. திருவிரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி, இந்த 3 நூலையும் காரைக்கால் அம்மையார் பாடியிருக்காங்க. கல்லாட தேவநாயனார், இவர் வந்து திரு கண்ணப்பர் திருமரம் அப்படின்ற நூலை பாடியிருக்காங்க. நக்கீர தேவநாயனார், இவர் வந்து ஒரு 10 நூல்களை பாடியிருக்காரு. திருமுருகாற்றுப்படை, கைலை பாதி, காலத்து பாதி அந்தாதி, திரு ஈங்கோய் மலை 70, திரு வலஞ்சுழி மும்மணி கோவை, திரு வெளுக்கூற்றிருக்கை, கோப பிரசாதம், காரெட்டு, கூற்றி கலிவெண்பா, திரு கண்ணப்ப தேவர் திருமரம், பெருந்தேவ வாணி, இது எல்லாமே நக்கீரர் பாடுறது. அதிகமான நூல்களை இவர் தான் பாடியிருக்காரு. ஐந்தாவது நபரா கபில தேவ நாயனார், இவர் ஒரு 3 நூலை பாடியிருக்காரு. மூத்த நாயனார் இரட்டை மணி மாலை, சிவபெருமான் இரட்டை மணி மாலை, சிவபெருமான் திருவந்தாதி. ஆறாவது நபரா பரணதேவ நாயனார், இவரு சிவபெருமான் திருவந்தாதிய பாடியிருக்காரு. ஏழாவது நபர் அதிராடிகள், மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை அப்படின்ற நூலை அவர் பாடியிருக்காரு. எட்டாவது நபர் எம்பெருமான் அடிகள் அப்படின்னு சில இலக்கியவாளர்கள் பதிவு இருக்கு. சில இடங்கள்ல இளம் பெருமான் அடிகள் அப்படின்ற பெயரும் இருக்கு. இவர் வந்து சிவபெருமான் மும்மணி கோவை அப்படின்ற ஒரு நூலை பாடியிருக்காரு. ஒன்பதாவது நபர் ஐயடிகள் காடவர் கோன், திரு சேத்திர வெண்பா அப்படின்ற ஒரு வெண்பா யாப்புல ஒரு நூலை பாடியிருக்காரு. 10வது நபர் சேரமான் பெருமாள் நாயனார், இவர் ஒரு 3 நூலை பாடியிருக்காரு. திரு கைலாய ஞான உலா, பொன் வண்ணத்து அந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை. 11வது நபர் பட்டினத்தடிகள், இவர் ஒரு 5 நூல்களை பாடியிருக்காரு. கோயில் நான்மணி மாலை, திரு கழுமல மும்மணி கோவை, திருவிடை மருதூர் மும்மணி கோவை, திருவேகம்புடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒரு பகுது, இந்த 5 நூலையும் பட்டினத்தடிகள் வந்து பாடியிருக்காரு. 12வது நபரா நம்பியாண்டார் நம்பி, இவர் வந்து 9 நூல்களை பாடியிருக்காரு. அங்க தவறுதலா 10 இருக்கு. கோயில் திருப்பண்ணியர் திருவிருத்தம், திருத்தொண்டர் திருவந்தாதி, ஏகதேச மாலை, ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி, திருச்சபை விருத்தம், திருமும்மணி கோவை, திரு உலா மாலை, திரு கலம்பகம், திரு தொகை, இந்த 9 நூல்களை நம்பியாண்டார் நம்பி பாடியிருக்காரு.
பதினோராம் திருமுறையில 22 வகையான சிற்றிலக்கிய கூறு, அந்த சிற்றிலக்கியம் வகைமை சார்ந்த சொல்லாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில முதல் சொல்லாடலா சீட்டு கவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கிய வகைமையை வந்து திருமுக பாசுரத்துல திருவால வாயுடையார் வந்து அந்த நூலை அவர் எழுதும்போது இந்த திருமுக பாசுரம் அப்படின்றதுல அந்த கடித இலக்கியத்துக்கான ஒரு சான்றா இந்த நூலை நம்ம பார்க்க முடியுது. பதியம் அப்படின்ற அமைப்பு முறையில திருவாலங்காட்டு திருப்பதியும் இது காரைக்கால் அம்மையார் பாடந்து. இரட்டை மணி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கிய அந்த சிற்றிலக்கிய வகைமை அடிப்படையில காரைக்கால் அம்மையார் பாடின திரு இரட்டை மணி மாலை, கபிலதேவ நாயனார் பாடின ரெண்டு நூல், திரு மூத்த நாயனார் திரு இரட்டை மணி மாலை, சிவபெருமான் திரு இரட்டை மணி மாலையை பார்க்க முடியுது. நம்பியாண்டார் நம்பியினுடைய திருநாரையூர் விநாயகர் இரட்டை மணி மாலையை பார்க்கலாம். அந்தாதி வகை இலக்கியத்துல அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையாருடைய, பொன் வண்ணத்து அந்தாதி சேரமான் பெருமாள் நாயனார், கைலை பாதி காலத்து பாதி அந்தாதி இது வந்து நக்கீரர் இருந்து, சிவபெருமான் திரு அந்தாதி கபிலர் பாடந்து, சிவபெருமான் திருவந்தாதி பரணதேவர், திருவேகம்புடையார் திருவந்தாதி பட்டினத்தார், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி, ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. அடுத்து மும்மணி கோவை அப்படின்ற அந்த சிற்றிலக்கிய வகைமை சார்ந்த இலக்கியங்கள்னு பாக்குறப்போ திருவலஞ்சுழி மும்மணி கோவை இது நக்கீரர், திருவாரூர் மும்மணி கோவை சேரமான் பெருமாள், மூத்த பிள்ளையார் திருமும்மணி கோவை அதிரா அடிகள், திருக்கழுமல மும்மணி கோவை பட்டினத்தார், திருவிடை மருதூர் மும்மணி கோவை இதுவும் பட்டினத்தார், ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணி கோவை இது நம்பியாண்டார் நம்பி, சிவபெருமான் மும்மணி கோவை இது வந்து இளம் பெருமான் அடிகள் சொல்லக்கூடிய எம்பெருமான் அடிகள் பாடந்து. உலா இலக்கியத்தை சார்ந்து ஒரு நூல் தான் இருக்கு, திரு கைலாய ஞான உலா, இது சேரமான் பெருமாள் நாயனார், பெருமாள் நாயனார்னு சொல்லலாம், பெருமாள் நாயனாரும் சொல்லலாம். அடுத்து ஏழாவதா 70 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றிலக்கிய வகைமை திரு ஈங்கோய் மலை 70 இது நக்கீரர் பாடந்து. எழு கூற்றிருக்கை திருவெழுக்கூற்றிருக்கை வந்து இதுவும் நக்கீரர் பாடந்து. தேவபாணி அப்படின்ற ஒரு சிற்றிலக்கிய வகைமையை வந்து பெரு தேவபாணி அப்படின்ற ஒரு நூலா நக்கீரர் பாடியிருக்காரு. கோப பிரசாதம் அப்படின்ற இலக்கிய வகைமையில கோப பிரசாரம் அப்படின்ற பேர்ல நக்கீரரே பாடியிருக்காரு. காரிட்டு அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமையில நக்கீரர் வந்து பாடியிருக்காரு. போற்றி கலிவெண்பா அந்த சிற்றிலக்கிய வகைமையிலையும் நக்கீரரே பாடியிருக்காரு. ஆற்றுப்படை சார்ந்து திருமுருகாற்றுப்படை அந்த நூலையும் நக்கீரர் தான் எழுதியிருக்காரு. திருமரம் அப்படின்ற சிற்றிலக்கிய வகையில திரு கண்ணப்ப தேவர் திருமரம் இது நக்கீரர் பாடந்து. இதே மாதிரி திரு கண்ணப்ப தேவர் திருமரம் வந்து கல்லாட தேவநாயனார் பாடந்து. சில நூல்கள்ல திரு கண்ணப்பர் திருமரம்னு இருக்கு, சில இடங்கள்ல திரு கண்ணப்ப தேவர் திருமரம் அப்படின்னு இருக்கு. நான்மணி மாலை அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமை சார்ந்ததுல கோயில் நான்மணி மாலை இது பட்டினத்தார் பாடந்து. ஒருபா ஒரு பகுது திருவொற்றியூர் ஒருபா ஒரு பகுதை வந்து பாடந்து வந்து பட்டினத்தார்.
உலா மாலை அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமையை சார்ந்தது ஆளுடைய பிள்ளையார் திரு உலாமாலை, இது நம்பியாண்டார் நம்பி பாடந்து. ஏகதேச மாலை அப்படின்ற சிற்றிலக்கிய வகையில திருநாவுக்கரசர் திரு ஏகதேச மாலை, இது வந்து நம்பியாண்டார் நம்பியை பாடந்து. திருக்கலம்பகம் ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம் நம்பியாண்டார் நம்பி. திருத்தொகை அப்படின்னு வகை, திருத்தொகை வகையை சார்ந்த இலக்கியம் அப்படின்னு பாக்குறப்போ ஆளுடைய பிள்ளையார் திருத்தொகை, இதுவும் நம்பியாண்டார் நம்பி பாடினதுதான். திருவிருத்தம் வகையை சார்ந்த சிற்றிலக்கியம் அப்படின்னு பாக்குறப்போ கோயில் திரு பன்னியர் விருத்தம் நம்பியாண்டார் நம்பி. ஆளுடைய பிள்ளையார் திரு சண்பை விருத்தம், இதுவும் நம்பியாண்டார் நம்பி. திருவெண்பா வகையை சார்ந்தது அப்படின்னு பாக்குறப்போ சேத்திர வெண்பா, இது ஐயடிகள் காடவர்கோன் பாடந்து. இப்படி 22 வகையான சிற்றிலக்கிய கூறுகள் நிறைந்ததா இந்த 11ஆம் திருமுறையை பார்க்க முடியுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ பதிகம் பாடின பெண்பாற் புலவர்கள்ல காரைக்கால் அம்மையாருடைய பதிகம் இடம்பெற்ற திருமுறை இந்த 11ஆம் திருமுறை. நக்கீரர் 10 வகையான சிற்றிலக்கிய பாடல்களை பாடியிருக்காரு. அவருக்கு அடுத்து நம்பியாண்டார் நம்பி வந்து 9 வகையான சிற்றிலக்கிய வகையான பாடல்களை பாடியிருக்காரு. அப்ப நக்கீரர் தான் அதிகமான சிற்றிலக்கிய பாடல்களை பாடுனது இந்த 11ஆம் திருமுறையில. அதுக்கு அடுத்ததாக நம்பியாண்டார் நம்பியுடைய 9 வகையான சிற்றிலக்கிய நூல்களை பார்க்க முடியுது. சிவனை மட்டுமின்றி முருகனை முதன்மைப்படுத்தி பாடப்பட்டதுதான் திருமுருகாற்றுப்படை. அதே மாதிரி விநாயகரையும் முதன்மைப்படுத்தி மூத்த பிள்ளையார் திரு மும்மணி கோவை பாடப்பட்டதற்கு திரு ஆலவாய் உடையார், கல்லாட தேவநாயனார் இவங்க எல்லாம் ஒரே ஒரு பதிகம் மட்டும் பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்த நாயனார், கண்ணப்ப நாயனார், திருநாவுக்கரசு நாயனார் இவங்களெல்லாம் மையப்படுத்தி பாட்டுடை தலைவனாக கொண்டு பதிகங்கள் இந்த திருமுறையில பாடப்பட்டிருக்கு. நக்கீர தேவரனுடைய நக்கீரர் எழுதுன அந்த திருமுருகாற்றுப்படை சங்க இலக்கியம்னு சொல்லக்கூடிய 10 பாட்டுல ஒன்றாகவும், அதுவும் இல்லாம முதன்மையான ஒரு கடவுள் வாழ்த்து போல 10 பாட்டு நூலுக்கெல்லாம் அமையுதுன்னு நம்ம பார்க்க முடியுது. இந்த தகவலோட 11ஆம் திருமுறை நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.